அவருக்கு முன்பாக சேர்க்கப்படுவார்கள்.
சேர்க்கப்படுவார்கள். மேய்ப்பனானவன் செம்மறி ஆடுகளையும் வெள்ளாடுகளையும் வெவ்வேறாக பிரிக்கிறது போல அவர்களை.
ஆ, ஆ, ஆ. கரங்களை தட்டி ஆவியானவருக்கு நன்றி சொல்லுவோமா? ஹல்லேலூயா, ஆமென். ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, ஆண்டவருக்கு முன்னதாய் அநேக ஜனங்கள் கூட்டப்படுவார்கள். அவர்கள் கூட்டப்பட்ட பின்பு மேய்ப்பன் வெள்ளாடுகளையும் செம்மறியாடுகளையும் வெவ்வேறாக பிரிக்கிறார். ஆமென் சொல்லுவோமா? அவருக்கு முன்னதாக எத்தனையோ ஜனங்கள் வரத்தான் செய்வார்கள், கூடுவார்கள். யார் யார் கூட்டப்பட்டிருக்கான்னு பாருங்க. செம்மறியாடுன்னு ஒரு கூட்டம், வெள்ளாடுன்னு செம்மறியாடெல்லாம் வலப்புறம் வா, இடதுபுறம் வெள்ளாடுலாம் வா. ஆமென். இப்ப ரெண்டு பேர் இருக்கான்ல, கிறிஸ்தவன் ரெண்டு பேர் தான், ஒரு வெள்ளாடு ஒரு செம்மறியாடு. நீ வெள்ளாடா செம்மறியாடா? கொஞ்சம் கொஞ்சம் வெள்ளாடா செம்மறியாடா கவனிங்க. வெள்ளாடா இருப்பீர்களானால் நீங்கள் அக்கினிக்கு ஆயத்தமாக்கப்பட்டு இருக்கிறீர்கள். செம்மறியாடா இருப்பீர்களானால் பரலோக ராஜ்யத்துக்கென்று பிரிக்கெடுக்கப்பட்டீர்கள். ஆமென். சத்தமா? இன்னைக்கு நான் செம்மறியாடு எத்தனை பேர் சொல்ல முடியும்? நானும் இந்த பிள்ளை மட்டும்தான். இப்பதான் ஐயோ ஐயா சொல்லிட்டாரே, நானும் தான் ஐயா, கொஞ்சம் என்ன சேர்த்துக்கியா. வெள்ளாடு எல்லாம் கை தூக்க, சரி செம்மறியாடு கை தூக்க இல்ல. அப்போ நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, வெள்ளாட்டையும் செம்மறியாட்டையும் கலந்துருக்கு. கலந்துருக்கா? சபைக்குள்ள நல்லவனும் கெட்டவனும் இணைஞ்சிருக்கான். நல்லவனை நான் பிரிக்க முடியாது. இவன் கெட்டவன் சொன்னா அந்த நல்லவனை நான் இழக்க வேண்டியதாகிவிடும். பிரிப்பது யார் வேலை? நல்லவனோடு கூட சேர நமக்கு தெரியலையா? சபைக்குள்ள கோல் மூட்டுறவன் இருக்கிறான், சபைக்குள்ள பொய் சொல்றவன் இருக்கிறான், சபைக்குள்ள ஏளனம் பண்ணுகிறவன் இருக்கிறான், சபைக்குள்ள மந்தமா உட்காந்துக்கிற இருக்கிறான், சபைக்குள்ள நக்கலாக்கிறவன் இருக்கிறான், சபைக்குள்ள பொய் சொல்றவன் இருக்கிறான், எல்லா அக்கிரமம் செய்யறவன் எல்லாமே இங்க இருக்கிறான். சபைக்குள்ள பரிசுத்தவன் இருக்கான், சபைக்குள்ள ஆராதிக்கிறவன் இருக்கிறான், சபைக்குள்ள தேவனை மட்டும் பார்க்கணும்னு நினைச்சு வந்திருக்கிறவன் இருக்கிறான், சபைக்குள்ள பயபக்தியோடு கூட கர்த்தரை தொழுது கொள்ளுகிறவன் உள்ள இருக்கிறான். ஆமென். சத்தமா? ஆனா இருவரும் இணைந்து இருக்கிறாங்க. இதை பிரிப்பது தேவ ஆவியானவர். சில நேரங்களில் வெள்ளாடை செம்மறியாட்டை அவர் பிரிக்க வேண்டியது வரும். ஒருவேளை இன்னைக்கு வெள்ளாடா இருந்தா தயவு செய்து இப்ப அவர் ரத்தத்தால கழுவப்பட்டு செம்மறியாடை மாறிடு. மாறத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஒரு ரகசியம் சொல்லட்டுங்களா? எக்ஸாம் நேரம் இன்னும் முடியல, இன்னமும் எக்ஸாம் நேரம் இருக்கு. தயவு செய்து எழுதுங்க. எப்போ உங்க எக்ஸாம் டைம் முடியும் தெரியுமா? நீங்க சுடுகாட்டுக்கு போன உடனே எக்ஸாம் டைம் முடிஞ்சிச்சு. ஆமா, இன்னைக்கு வர எனக்கு எக்ஸாம் நேரம் இருக்கு. என்னுடைய ஆக்டிவிட்டி, என்னுடைய கிரியைகள், என்னுடைய செயல்பாடுகள் தேவனுக்கு பிரியமா இருக்குமானால் அது ஒவ்வொரு மார்க்கும் டிக்கு வந்துட்டே வரும். ஒவ்வொரு காரியங்களும் எனக்கு விரோதம், ஆண்டவருக்கு விரோதமா பாவம் செய்து கொண்டே இருந்தா தப்பு வந்துனே வரும். டோட்டல் கூட்டு போ தெரியும். எப்ப தெரியுமா கூட்டுவாரு? பரலோகமே என் சொந்தமே, ஒன்று காண்பேனோ சத்தமா தாண்டியா மகனே, பரலோகமே என் சொந்தமே என்று காண்பேனோ. போய் பார்க்கலாம் ஒரு நாள். இப்ப கணக்கு போட்டிருப்பாரு, எர்ரா நீ பாடுறதா தபாரா பெயில்ரா டே. ஏன் என்ன வாங்கிருச்சு? கிரியையில, செயல்பாடுகள், ஆராதிப்பதுல, சோத்திரம் போடுவதுல, கனப்படுத்துவது முந்தி கொள்ளுங்கன்னு வசனம் இருக்குது. நம்ம சோத்திரம் பண்ண கூட ஆளுக்கு கை வரல. சிலது போன்ல, ஹலோ பாஸ்டரா, இந்த இந்த மாதிரி இந்த மாதிரி சோத்திரம். எனக்கெல்லாம் உண்மையா சொல்றேங்க, அப்படியே சுருன்னு ஏறுது. நம்ம சொல்லி கொடுத்தாலும் இவரே சொல்லிடுறாரு எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிடுதுங்க. சொல்லி கொடுக்கலனாலும் உனக்கும் புத்தி வரல, சொல்லித்தர என்னையாவது சொல்ல விடுங்கன்ற. ஆமென். எடுத்த உடனே என்ன சொல்லணும்? கனப்படுத்த ஃபெயிலு, கனப்படுத்தணும். சின்னவங்களா இருந்தா கூட சோத்திரம் சொல்லுங்களேன், சொல்லுங்க சோத்திரமா நல்லா இருக்கிற பிரைஸ்ல. அந்த பயபக்தியை உண்டாக்கு. சபைக்குள்ள நீ நல்லா ஜெபிக்கணும். இது எதுக்கு வந்த நம்ம, இது என்ன செய்ய வந்திருக்கிறோம்? கை தட்டி ஆராதிக்க வந்திருக்கிறோம். அப்ப அவரை ஆராதிப்பதை விட நமக்கு என்ன வேலை? அப்போ நீ ஆராதிப்பது உனக்கு ஒரு மார்க்கு, நீ வேத வசனத்தை கேட்பது ஒரு மார்க்கு. காட்டு கத்து ஒருத்தர் கத்துறாரு, அப்ப கத்துகிற அந்த சத்தத்தை கேட்க நமக்கு முடியல. பக்கத்துல இருக்கிறல பிஸ்கட்டை சாப்பிடுற, தண்ணி தரட்டா, பால் வேணுமா, டீ வேணுமா, விஷம் ஒரு டப்பா கொடு. இன்னைக்கு எப்படின்னா வசனத்துக்கு மரியாதை இல்ல. இப்போ ஒரு மு க ஸ்டாலின் இல்ல யாராவது ஒரு அறிஞர் வந்து உட்காந்து பேசுறாரு உங்ககிட்டனா, நீங்க இப்படி இப்படி திரும்பி திரும்பி பார்த்துன்னு டீ குடிச்சுன்னு பிஸ்கட் கொடுத்துன்னு உட்காருவீங்களா, இல்ல கவுனிச்சு உட்காருவீங்களா? அழிஞ்சு போற ஒருத்தனுக்கு அந்த மரியாதைன்னா வானத்தையும் பூமியை சிருஷ்டித்த சர்வ வல்லவருக்கு நாம் எவ்வளவு கனம் கொடுக்கணும், நம்ம எவ்வளவு கனம் கொடுக்கணும், எவ்வளவு மரியாதை கொடுக்கணும். அவன் அப்ப அழிந்து போற ஒரு மனுஷன் அவன் பேசுகிற அவன் வார்த்தைகள் உருப்படியா செயல்படும் வர பண்ண முடியாது, செய்ய காட்ட முடியாது. அவனுடைய வார்த்தையை நாம் கவனிப்போமானால், இது வார்த்தையை ஜீவனை வச்சு, வார்த்தையை பரிசுத்தத்தை வச்சு, வார்த்தையில் மேன்மை வைத்து, வார்த்தையில் தலையை உயர்த்தி, வார்த்தையில் ஆசீர்வதிக்கிற அந்த வல்லமையின் வார்த்தை கேட்க நமக்கு உதாசனம். அதான் ஆசீர்வாத குறைவு. வார்த்தையை கவனிக்கணும். பேசப்படுகிறது எனக்காய் பேசிக் கொண்டிருக்கிறார் ஆவியானவர். என்னை பலப்படுத்த பேசுகிறார், என்னை புதிதாக்க பேசுகிறார். ஆமென் சொல்லுவோமா சத்தமா? அப்போ நம்முடைய ஒவ்வொரு கிரியையும் என்னவா இருக்கும்? நீங்களே டிக் போட்டு பாரு. ஒண்ணு ஒரு நாளைக்கு ஷெட்யூல் போடுங்களேன். இதெல்லாம் ஒரு விளையாட்டா நீங்க செய்யுங்க. இது உங்களுக்கு நிச்சயம் உங்க பரிசுத்தத்தை தூண்டும். ஒரு கேலண்டரோ ஒரு அட்டனன்ஸோ எடுத்துக்கிட்டு இன்னைக்கு எந்தெந்த வார்த்தைகள் எந்தெந்த கிரியை நான் டிக்கு வாங்கியிருக்கிறேன் நீங்களே போடுங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும் பொய் சொல்றது நல்லதா.
சொல்லுங்க. சரி, ஒரு ஆளை போய் மூஞ்ச பாரு, உதவி லேட்டா வரேன் அப்படின்னு திட்டுறல, அது சரியா? ஒரு மனசை காயப்படுத்திட்டல. அப்ப இப்படி நீ போட்டுட்டே வா, டோட்டல் எத்தனை தப்பு வாங்கிக்கிற எத்தனை கரெக்ட் வாங்கிக்கிற மட்டும் எண்ணி பாரு. நீ பரலோகம் போவியா போகலைன்னு அன்னைக்கே தெரிஞ்சிடும். நீ வெள்ளாடா அல்லேலூயா. ஜெபிக்கலனாலும் ஒரு தப்பு, வேதம் வாசிக்கலனாலும், சோத்திரம் பண்ணலனாலும், இதெல்லாம் நீ போட்டு பாரு, எவ்வளவு தப்பு வாங்குற எவ்வளவு கரெக்ட் வாங்குற. நாமே சொல்லுவோமா? அப்ப ஆண்டவர் பரலோகத்தில் கூட்டப்பட்டு இருக்கிற சபையில வெள்ளாட்டையும் செம்மறியாட்டையும் வெவ்வேறாக பிரித்து வெள்ளாட்டை அக்கினிக்கும் செம்மறியாட்டை அவருடைய சமூகத்துக்கும் திருப்புகிறார். ஆமென் சொல்லுவோமா? இதே போல இன்னொரு மனுஷன் பண்ணுகிறான். ஆதியாகமம் 30வது அதிகாரம் 32வது வசனத்தை ஒரு வாசிக்கலாம். இப்போ ஒரு உலகத்துல ஆட்டு ஒரு 5000 போகிற, ஐயா 5000 போகுமா ஒரு ஆடு? 7000 போகுதா? சோத்துறான். அப்ப போகுதுன்னா இந்த ஆட்டுக்கே போய் யாக்கோபு சொல்லுகிறான், என் சம்பளத்தை நான் நிர்ணயிக்கிறேன், இதை இவ்வளவு இந்த ஆடெல்லாம் வள்ளி அந்த புள்ளியும் வரியும் கருப்பும் நிறமுள்ள செம்மறி ஆடும், அப்புறம் வெள்ளை புள்ளி கருப்பு புள்ளி என்னமோ சொல்லி கோடெல்லாம் போட்டு அது ஒரு வெள்ளாடு, இதெல்லாம் எனக்கு சம்பளமா இருக்கட்டும். மொத்தமா இருந்த ஆடுகளில் பாதியை பிரித்து இவனுக்கும் பாதி லாபானுக்கும் பிரித்து விடுகிறார். ஆமென். இன்னைக்கு சபைக்குள்ள உட்கார்ந்துட்டு இருக்கிற உங்களுக்குள்ளேயும் கர்த்தர் தான் பேசுகிறார். ஆடுகளா இருக்கிற நீங்கள் செம்மறியாடா இருப்பீர்களானால் தேவனுக்கென்று நீங்கள் வருவீர்கள். வேற லாபானுடைய ஆடா இருந்தா வேற பிரித்து விடுவார். இதுல இருந்து இதுல சேர்க்க அல்லேலூயா சொல்லுங்க. பிரித்தது பிரித்ததே நன்மைக்கென்றே. ஆமென். இன்னைக்கு கர்த்தர் உங்களை பிரித்து கொண்டு வந்திருக்கிறார். எதற்கு சொல்லுங்க? நன்மைக்கே. அவர் என்னை பிரித்தது நன்மைக்கே, அவர் என்னை இங்க கொண்டு வந்தது நன்மைக்கே, இங்க அமர செய்தது நன்மைக்கே, இந்த நாளை கொடுத்தது நன்மைக்கே. எத்தனையோ பேர் கூட இருந்த நிறைய பேர் மரிச்சு போயிருக்கான். நம்ம சொந்தக்கார எத்தனை பேர் மரிச்சிட்டாங்கல்ல, நம்ம கொடுத்துருக்கிற பிரிச்சு இருக்கிற எத்தனையோ பேர் இன்னைக்கு சபைக்கு வராம வெளியில சுத்திட்டு இருக்கிறான். இன்னைக்கு நம்மள சபைக்குள்ள வச்சாரு. எதுக்கு? நன்மைக்கு. அல்லேலூயா சொல்லுமா? இன்னைக்கு பிரிந்ததை குறிச்சு கவலைப்படாத, பிரித்தவர் நன்மைக்கு என்று பிரித்தார் என்பதை சந்தோஷப்படு. அல்லேலூயா, அல்லேலூயா. மத்தேயு 13:49 வாசிங்க. லூக்கா 12:51 வாசிங்க. லூக்கா 12:51 எழுதி வச்சுக்கோங்க இந்த வசனங்கள் எல்லாம். லூக்கா 12:51.
இப்படியே உலகத்தின் முடிவிலே நடக்கும்.
இப்படியே உலகத்தின் முடிவில் சத்தமா அல்லேலூயா சொல்லுங்க. வாசிங்க.
தேவதூதர்கள் புறப்பட்டு நீதிமான்களின் நடுவிலிருந்து பொல்லாதவர்களை பிரித்து அவர்களை
தேவ தூதர்கள் புறப்பட்டு நீதிமான்களின் நடுவில் இருந்து பொல்லாதவர்களை பிரித்து ஒரு அல்லேலூயா சொல்லுமா? கரங்களை தட்டி ஹல்லேலூயா. நீதிமான்கள் நடுவிலே பொல்லாதவன் இருக்கிறபடினாலே இந்த நீதிமான்களுக்குள் பரிசுத்த ஆவியானவர் வந்து பொல்லாதவனை பிரித்து எடுத்து அக்கினியிலே போடுகிறார். நம்மை பிரித்து பரலோகத்திலே வைக்கிறார். ஆமென். இந்த ஆண்டவர் இன்னும் ஒரு வசனம் கூட அழகா சொல்லுகிறாரு. லூக்கா 12:51. சீக்கிரம் சீக்கிரம் கடகன்னு.
நான் பூமியிலே
இந்த வசனம் தான், அந்த வசனம். ஆமையான் ஆண்டவருக்கு நன்றி.
சமாதானத்தை
நான் பூமியிலே சமாதானத்தை, ஐயோ, நான் பூமியில சமாதானத்தை உண்டாக்க நான் வரல ராசிமாவில என்று
உண்டாக்க வந்தேன்.
நினைக்கிறீர்களோ?
என்று நினைக்கிறியாப்பா? இல்ல.
அல்ல, பிரிவினையே உண்டாக்க வந்தேன்.
நான் எதை உண்டாக்க வந்தேன்? பக்கத்துல இருக்கிறவங்களை பார்த்து கையை பிடிச்சு சொல்லுங்க, ஆண்டவர் பூமியில சமாதானத்தை கொண்டு வரல. ஆண்டவர் சமாதானத்தை கொடுக்க வரல, அதை பிரிக்க வந்தார். நாமை பிரிக்க வந்தார். ஆமென். ஏன் அப்படின்னா அவர் கொடுக்கும் சமாதானம் அவர் மனவாட்டிக்கு தான், உலகத்துக்கு அல்ல. இன்னைக்கு நிறைய பேர் உலகத்துக்கு நினைச்சுக்கிட்டாங்க. அவர் கொடுக்கும் சமாதானம் உலகத்திற்கு அல்ல, அவர் மனவாட்டி, அவர் தெரிந்து கொண்ட ஜனம், அவர் பிரித்து எடுத்த செம்மறி ஆடுகளுக்கு. ஆமென் சொல்லுவோமா? அதான் ஆண்டவர் சொன்னார், நீதிமான்கள் இருக்கிற மத்தியிலே துன்மார்க்கனை பிரித்து எடுக்கிறவர். நீதிமான டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது. நான் சொல்றேங்க, உங்களோட கூட துன்மார்க்கமா யாராவது இருந்தாங்கன்னா உங்களை சீக்கிரமா அவங்களை விட்டு பிரிச்சிருவார் ஆண்டவர். நீ ஃபீல் பண்ணி பிரிஞ்சிட்டாங்களே அப்படிலாம் நினைக்காத, சந்தோஷப்படு. ஆமென் சொல்லுவோமா? என் கூட இருந்த எத்தனையோ பேர் ஆண்டவர் பிரிச்சாரு. பிரிஞ்சது நன்மைக்கு. இன்னைக்கு என்னோட யாருமே இல்லை இயேசுநாத் தவிர. ஒரு நட்புறவும் என்னிடத்துல காணப்பட மாட்டேங்குது. நான் இப்ப எல்லாமே டைம் பாஸ் மாட்டேன். யாரா இருந்தாலும் ஹலோ, நல்லா இருக்கிறியா? நல்லா இருக்கிறேன். சாப்பிட்டியா? சாப்பிட்டேன். நல்லா அவ்வளவுதான். சரி வச்சுட்டேன், முடிஞ்சு போச்சு. ஒன்னும் ஆண்டு விட்டேன். ஆண்டவரே என்னப்பா இதை செய்யலாமா, இதை செய்யலாமா, இப்படிதான் மாறும். அல்லேலூயா சொல்லுவோமா? நான் சொல்றேன், இந்த உலகத்திலிருந்து நம்மை பிரித்து எடுக்க ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உலகத்திலே பிரிவினை உண்டாக்க வந்தேன். என்ன பிரிவினை? என் மனவாட்டியையும் உலகத்தில் இருக்கும் பிசாசினுடைய காரியத்தையும் பிரித்து என் மனவாட்டியை தனியா நான் எடுத்துக்கிட வந்தேன். ஆமென் சொல்லுவோமா? உங்க பங்கை உங்களுக்கு தருவேன், நான் எடுக்கிறது போல தேவனுடைய பங்கை தேவன் எடுத்துக்கொள்ள பிரித்து எடுக்க வந்திருக்கிறார். இன்னைக்கு நான் சொல்றேன், தேவ பிள்ளையே, கர்த்தர் உன்னை பிரித்தது நன்மைக்கே, நன்மைக்கே பிரித்தார். ஏன்னா நீ அவருக்கென்று வந்ததுனாலே உன்னை பிரித்து எடுத்தார். நீ மறுபடியும் அங்க திரும்பாத, மறுபடியும் அங்க சேராத, மறுபடியும் அந்த பொல்லாத கூட்டத்தோடு கூட இணையாத. ஏன்னா உன்னை பிரித்தவர் யாரு? எதுக்காக பிரித்தார்? நன்மைக்கே, உன்னை ஆசீர்வதிக்க. ஆமென் சொல்லுவோமா?